திட்டம் மீஞ்சூரிலே கலைஞர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த திட்டம் அதனுடைய பொருட்கள் எல்லாம் சேதமடைந்து விட்ட காரணத்தால் அதனுடைய ஒப்பந்தக்காரர் சரியாக நிறைவேற்றாமல் நூறு எம்எல்டி தரக்கூடிய இடத்தில் இருபது எம்எல்டி முப்பது எம்எல்டி கொடுத்து அவரும் நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தில் அவரை இப்போ தவிர்த்து விட்டு நேரடியாக அரசாங்கமே எடுத்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. அது ட்ரையலில் இருக்கிறது. விரைவிலே அது பணி முடிகிற போது அந்த பகுதியிலே மீண்டும் அந்த குடிநீர் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படும். அதற்கிடையிலே தேர்வாய்கண்டியிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு பைப் லைன் போட வேண்டும் என்று சொல்லி அப்படி வருகிற போது கும்மிடிப்பூண்டி அதை சுற்றி இருக்கிற பகுதியில் மீஞ்சூர் பகுதியில் அந்த குடிநீரை கொண்டு வருவதற்காக ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டது. அது ரூரல் டெவலப்மெண்ட் நம்முடைய ஊரகத்துறையின் சார்பாக செய்கிறோம் என்று சொல்லி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். எனவேதான் நேரடியாக தேர்வாய்க்கண்டியிலிருந்து தண்ணீர் கொண்டு வருகிற பணியை அனைத்துமே ஊரக பகுதியாக இருக்கிற காரணத்தால் அவர்கள் அந்த துறையிலே அதை செய்வதற்காக எத்தனித்திருக்கிறார்கள். இடையிலே இப்போது புதிதாக பார்த்தீங்கன்னா இப்போ நமது ஏரியினுடைய கொள்ளளவு நம்முடைய கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது எம்எல்டி கொடுத்த தண்ணீரை இன்றைக்கு ஐநூற்றி நாற்பது எம்எல்டி எடுக்கிற அளவுக்கு உயர்த்தி நம்முடைய புதிய பைப்லைன்லாம் போட்டிருக்கிறார்கள். அப்படி போட்டிருக்கிற காரணத்தால் அருகில் இருக்கிற ஆவடி போன்ற நகரங்கள், நமது பூந்தமல்லி, அதே போல் அங்கே அருகில் இருக்கிற நகராட்சிகளோடு இணைத்து அந்த பைப்லைன்களை எல்லை வரை கொண்டு வருகிற திட்டம் இப்போது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து இப்போது கூடுதலாக இருநூத்தி ஐம்பது எம்எல்டி வருகிற காரணத்தால் அருகில் இருக்கிற நம்முடைய நகரங்களை நோக்கி அந்த தண்ணீரை திருப்பிவிட நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு தந்திருக்கிறார். அதில் ஒரு பகுதியாக அருகிலே உங்களுக்கு அதை கொண்டு வந்து சேர்ப்பதற்குரிய விரிவான திட்ட அறிக்கையும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை குடிநீரை பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கோவிந்தராஜ்.
அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்மிடிப்பூண்டி ஊத்துக்கோட்டை பேரூராட்சியினுடைய மக்கள் தொகை கூடுதலாக வருவதனால் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியில் அமைக்கப்பட வேண்டும். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படாதனால் பக்கத்தில் உள்ள ஏரிகள் குளங்களில் கழிவுநீர் ஊற்றப்படுவதால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. ஆகவே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமும் அதே போல திடக்கழிவு மேலாண்மை நிலையமும் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஊத்துக்கோட்டை பேரூராட்சியானது பதினைந்து வார்டுகளை உள்ளடங்கிய வளர்ந்து வரும் பேரூராட்சியாகும். இங்கு பதினைந்தாயிரம் மக்களுக்கு மேல் வசிக்கின்றார்கள். ஆகவே இங்கு இங்கே திடக்கழிவு மேலாண்மையினை அமைத்து தர வேண்டும் என்றும், ஊத்துக்கோட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட பதிமூணாவது வார்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டில் ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஆறு தொகுப்பு வீடுகள் கட்டப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த வீடுகள் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கடந்த நிலையில் பழுதடைந்திருக்கிறது. அதை ஏதாவது ஒரு திட்டத்தின் கீழ் சீரமைத்து தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, பொதுவாக பேரூராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் கழிவு நீரை சுத்தப்படுத்தி மீண்டும் அதை நல்ல நீராக மாற்றி நிலத்தடி நீரை பெருக்குவதற்குரிய திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மழைநீர் வடிகாலாக கொண்டு வருகிறோம். அதே மாதிரி கழிவுநீர் வடிகால்களும் அமைத்து வரப்படுகிறது. எல்லா பேரூராட்சியிலும் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை இப்போது நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு இடத்திலும் அந்த கழிவுகளை காய வைத்து அதை உரமாக்கி மறுபடியும் விவசாயத்திற்கு கொண்டு வருகின்ற பணியையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஊத்துக்கோட்டை பகுதியை நம்முடைய மாண்பு அமைச்சர் உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். எனவே பரிசீலித்து அதிகாரிகளோடு தொடர்ந்து அதுக்கு வலியுறுத்தி அந்த பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை உண்டாக்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் அவர் சொல்கிற போது குடிநீர் பிரச்சனை சொல்லியிருக்கிறார். குடிநீரிலிருந்து வருகிற போது கழிவுநீர் அதை சுத்திகரிப்பு மீண்டும் நிலத்தடி நீரை உருவாக்குகிற திட்டம் தான் இன்றைக்கு நகராட்சி பகுதியிலும் பேரூராட்சி பகுதியிலும் தண்ணீரை கொடுக்கிறோம். கொடுத்து அதை சாக்கடையாக மாறி மறுபடியும் குள நீரில் குளங்களில் சென்றடைவதை மறுப்பதற்காக மாற்றுவதற்காக தான் ஆங்காங்கு இன்றைக்கு நீரை சுத்தப்படுத்துகிற அந்த பணி தொடங்கி இருக்கிறோம். அதையும் பல இடங்களில் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. பெரிய பெரிய நகரங்களெல்லாம் அது முடிந்து நன்னீராக மாற்றி மீண்டும் விவசாயத்திற்கும் அல்லது தொழிற்சாலையில் இருக்கிற அவங்களுடைய கார்டன் அந்த அதற்காக தந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அந்த பணியை எல்லா இடங்களிலும் உருவாக்குவதற்காக இந்த அரசு தொடர்ந்து முயற்சி எடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது அரக்கோணம் தொகுதிக்குட்பட்ட அரக்கோணம் நகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டிலே மூன்றாம் நிலை நகராட்சியாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தி நாலிலே இரண்டாம் நிலை நகராட்சியாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே முதல் நிலை நகராட்சியாக செயல்பட்டு வருகிறது. சென்னைக்கு மிக அருகாமையில் வளர்ந்து வரக்கூடிய நகரமாகும். சிஎம்டிஏ எல்லைக்குள்ளே சேர்ந்திருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டமும் அங்கே செயல்படுத்தி வர வரப்படுகிறது. இந்த அரசு விதி ஒம்பது கோடிக்கு மேலே நகராட்சிக்கு வருவாய் வந்தால் அந்த நகராட்சியை தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தலாம் என்று இருக்கிறது. அரக்கோணம் நகராட்சிக்கு நகராட்சியிலே பத்து கோடிக்கு மேலே வருவாய் வருகிறது. ஆகவே அந்த கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருடங்களாகவே முதல்நிலை பேர் பேர் நகராட்சியாக செயல்பட்டு வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அரக்கோணம் முதல்நிலை நகராட்சியை தரம் உயர்த்தினால் கூடுதலாக நிதி வரும். பாதாள சாக்கடை திட்டமெல்லாம் செயல்படுத்தி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே அண்ணன் அவர்கள் அந்த முதல்நிலை நகராட்சியை தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தி அதற்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த பழைய கட்டடத்தை அகற்றி புதிய கட்டிடத்தை கட்டித்தருமாறு, நகராட்சி கட்டிடத்தை கட்டித்தருமாறு முன்வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர்கள், அந்த பகுதி புதிதாக ஒருவர் கூட நம் மிகவும் நெருக நெருக்கமான ஜனத்தொகை அதிகமாக இருக்கிற காரணத்தால் பேருந்து நிலையத்தை கூட தனியாக ஒன்று உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கான இடமும் ஒரு தனியார் ஒரு பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றுவதற்கும் போதிய வருவாய் போதிய வருவாய் இருக்குமானால் தேர்வுநிலை நகராட்சியாக தரம் உயர்த்தல் எந்த பிரச்சனையும் இல்லை. மாண்பு உறுப்பினர் சொன்னதை அதிகாரிகள் மூலம் அதை செய்து தருவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே வணக்கம். எனது மயிலம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு ஒரு நகராட்சி பேரூராட்சியில் காரணத்தினால் மயிலம் ஊராட்சியை பேரூராட்சி தரம் உயர்த்தப்படுமா, அதே போல ரெட்டணை ஊராட்சியை பேரூராட்சி தரம் உயர்த்தப்படுமா என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவரே, மாண்பு உறுப்பினர் அவர்கள், நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறேன். பேரூராட்சியாக தரம் உயர்த்துகிற போது கிராமங்களில் இருக்கிற நூறு நாள் வேலை திட்டம் பாதிக்கிறது என்று மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். நாங்கள்லாம் ஊராட்சியாக இருக்கோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஏகோபித்து ஒரு முடிவெடுத்து வருமானால் துறையினுடைய அமைச்சரை பேசி அவர்கள் ஒப்புதல் தருவார்களேயானால் அது நகர பேரூராட்சியாக தரம் உயர்த்ததில் ஒன்றும் கருத்தல்ல. அவருடைய ஒப்புதல் பெற வேண்டும். அது கமிட்டி இருக்கிறது. கமிட்டியின் மூலமாக ஒப்புதல் பெறப்பட்டால் செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உசிலம்பட்டி நகராட்சியில் புதிய பேருந்து நிலையம் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடந்து நடைபெற்று வருகிறது. அது விரைவில் மக்கள் பணிக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. அந்த பேருந்து நிலையத்தில் கட்டிடத்தில் அம்மா உணவகம் கட்ட அமைப்பு கட்டிட அமைப்பு இல்லை. எனவே புதிய பேருந்து நிலையம் திறக்கின்ற பொழுது அம்மா உணவகத்துக்கான கட்டமைப்பை உருவாக்கி அம்மா உணவகமும் அதில் திறக்கப்பட வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, உசிலம்பட்டி நகராட்சிக்கு ஒட்டி இருக்கிற பகுதி ஒன்றியத்திற்கு சொந்தமான பகுதி. அதிலே அவர்கள் தரைக்கடை போட்டு அவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றியத்திலிருந்து கேட்டிருக்கிறோம், நகராட்சியினுடைய வளர்ச்சிக்காக அந்த இடத்தை கேட்டிருக்கிறோம். அது பரிசீலனையில் இருக்கிறது. அம்மா உணவு வேண்டும் என்று சொன்னால் இடம் இருக்குமானால் உடனடியாக அதை ஆரம்பித்து கொடுப்பதிலே ஒன்றும் கருத்து வேறுபாடு இல்லை. எல்லா இடங்களிலும் செய்யலாம். அதில் ஒன்று.
மாண்புமிகு உறுப்பினர் கே என் விஜயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருப்பூர் மாநகராட்சி பகுதியிலே கிட்டத்தட்ட ஆறு அறுபது வார்டு உள்ளன. அந்த மாநகராட்சி பகுதியிலே தினமும் அறுநூற்றி ஐம்பது டன் குப்பை சேகரிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த நாற்பது நாட்களாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் டன்னுக்கு மேல் தேங்கியுள்ளது. அந்த தேங்கியுள்ள பகுதியிலே எல்லா பகுதியிலும் துர்நாற்றம் ஏற்படுகிறது. தீயை வைத்து விடுகிறார்கள். பல பிரச்சனைக்கு பொதுமக்கள் இடையூறாக உள்ளது. ஆகவே திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் தேங்கியுள்ள குப்பைகளை எப்பொழுது அகற்றப்படும்? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ஈட்டி தருகிற திருப்பூர் மாநகர பகுதியிலே குப்பை, இந்த குப்பையை எப்ப எடுக்கப்படும்?
இல்ல குப்பை குப்பை கூட தினம் தினம் அள்ளப்படுமான்னு கேட்க.
அதுதான் பல பகுதியில் தேங்கி கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் டன்னுக்கு பக்கம் குப்பை தேங்கி உடனடியாக நடவடிக்கை எடுப்பார் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
ரைட் ரைட் மாண்புமிகு அமைச்சர் அமைச்சர் பதில் சொல்லுவாங்க. மாண்பு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாணவ பேரவைத் தலைவர்களே, விஜயகுமாரன் ரொம்ப நேரம் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் எந்த வேலை செய்கிறதுக்காவது நீங்கள் அனுமதிக்கிறீங்களா? நாங்கள் சொந்தமாக இடம் வாங்கி நாங்கள் அந்த இடத்துல குப்பை கொட்டுறோம். பதினேழு ஏக்கர் இருபது ஏக்கர்னு சொல்லி அதுக்காக பணமும் அரசாங்கம் செலவு செய்ய தயாராக இருக்கிறது. அந்த குப்பையை அந்த இடத்துல வந்து கொட்டாதீங்கன்னு அங்கிட்டு அங்கே இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. சரி, அரசாங்கத்தில் இருக்கிற கல்குவாரியில் அதை போய் கொட்டலாம் அப்படின்னு சொல்லி போனால் அந்த பகுதியில் இருக்கிறவங்க நம்ம பெருந்துறை பகுதியை சேர்ந்தவங்க இது எங்கள் தொகுதி இங்கே வரக்கூடாதுன்றாங்க. மாண்பு அமைச்சர் சாமிநாதன் அங்கே இருக்கார். சாமிநாதன் அதுக்காக இடமெல்லாம் பார்த்து நான் அவர்கிட்ட சொன்னேன், பெரிய பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப நேரம் நீங்கள் அரசாங்கம் எந்த செலவு வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறோம், இடம் மட்டும் பார்த்து கொடுங்கள், நான் நகரத்தை விட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கூட இடம் இருந்தால் கூட கொடுங்கள், நாங்கள் வாங்கி அந்த இடத்துல காம்பவுண்ட் போட்டு கட்டுவதோடு மட்டுமல்ல, கோவையிலே குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் தயாரிக்கப்படுகிறது. அதை திருப்பூரிலிருந்தே தொடங்குவதற்கு நாங்கள் அரசாங்கம் தயாராக இருக்கிறது. ஆனால் நீங்கள் பொங்கல் நீங்கள் இங்கே வந்து கேட்குறீங்க ஏன் குப்பையை அள்ளுறேன்னு, நாங்கள் அள்ளுறோம், எங்கே கொட்டுறதுன்னு நீங்கள் இடம் சொல்லுங்கள். எங்கே போனாலும் கொட்ட விட மாட்டேங்கிறீங்க. எப்போ எங்கே போ எங்கே அவர் சாமிநாதன் அவர் பகுதிக்கு வரக்கூடாதுங்கிறாரு, பெருந்துறை அவர் பகுதிக்கு வரக்கூடாதுங்கிறாரு, நீ பதில் சொல்லு. எல்லாம் வந்து அவர் ஒன்று தான் கைத்திட்டார் சொல்லுப்பா. எனவே எனக்கு நான் நகரத்தை தாண்டி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கூட நாங்கள் வைத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதுவும் சொன் கொஞ்ச காலத்துக்கு தான், ஒரு இரநூறு கோடி ரூபாய் அளவுக்கு செலவாகும் நம்ம குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற திட்டத்தை உருவாக்குவதற்கு. அது சென்னை, கோவை, மதுரை மூன்று இடங்களில் இப்போது நடைபெறுகிறது. அதை கூட முதல்ல திருப்பூரிலிருந்து ஆரம்பிக்க கூட அரசாங்கம் தயாராக இருக்கிறது. மாண்பு உறுப்பினர் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
விநாயகன் இரண்டு. மாண்புமிகு உறுப்பினர் திரு கடம்பூர் ராஜு அவர்கள். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கோயில்பட்டி வட்டம் ஆலம்பட்டி கிராமத்தில் ஆய்வு மாலை கட்டுவதற்கு நிலமாற்றம் செய்ய மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்கப்பட்டுள்ளது. நிலமாற்றம் செய்து தரப்பட்ட பின்பு ஆய்வு மாலையை கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கடம்பூர் ராஜு அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிலமாற்றம் செய்யப்பட்ட பிறகு அது ஆய்வு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். கோவில்பட்டி என்பது தேசிய நெடுஞ்சாலையில் பிரதானமான நகராக நான்கு மாவட்டங்களுக்கு நுழைவாயிலாக இருக்கின்றது. எனவே நான்கு மாவட்டங்களுக்கு செல்லும் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் மக்கள்லாம் தங்குவதற்கு வசதியாக ஏதுவாக அந்த ஆய்வு மாளிகையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அமைத்து தர வேண்டும் என மாண்புமிகு பேரவைத் தலைவராக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கோயில்பட்டி ஒரு முக்கியமான நகரம். தூத்துக்குடியிலே ஒரு புகழ்பெற்ற நகரம் என்பது இந்த ஆட்சிக்கு தெரிந்த காரணத்தினால்தான், புரிந்த காரணத்தினால்தான் நெடுஞ்சாலயத்தினுடைய கோட்டை பொறியாளர்களுமே ஒன்று புதியதாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் இல்லைன்னு சொல்ல, வகை மாற்றம் செய்த உடனேயே அது ஆய்வு எடுத்துக்கொண்டு அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் நிலைய வகை மாற்றம் செய்த உடனேயே அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கடம்பூர் ராஜு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அங்கே ஆலம்பட்டி கிராமம் மணியாச்சி பஞ்சாயத்துக்கு உட்பட்டது. அங்கே ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி இருக்கின்ற நேரத்தில் மேய்ச்சல் நில புறம்போக்கு அதை பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக பொது பயன்பாட்டுக்கு வகைப்பாட்டுக்காக மாற்றம் செய்து இருபத்தி ஏழு ஏக்கர் அங்கே கையகப்படுத்திட்டதன் விளைவாகத்தான் அந்த பகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அந்த கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவர்கள் விடுதிகள், தேசிய விளையாட்டான ஹாக்கிக்கு உலகத்தரம் வாய்ந்த ஹாக்கி மைதானம், அங்கே ஊராட்சி மன்ற அலுவலகம், அது மட்டும் இல்லாமல் கால்நடை மருந்தகம், அது மட்டும் இல்லாமல் குடிசை மாற்று வாரியத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள், இப்படி அனைத்தும் கட்டப்பட்ட பகுதி போக இருபத்தி ஏழு ஏக்கரில் தாராளமாக அமைச்சர் குறிப்பிட்ட அந்த புல எண்ணில் இடங்கள் தயாராக இருக்கின்றது. மாண்புமிகு அமைச்சர் அவர் ஆய்வு செய்ய வேண்டும். அதை வள்ளுவர் பிறந்த என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், கருவியும் காலமும் செய்கையும் அருவினையும் ஆண்டது அமைச்சு. ஒரு செயலை செய்வதற்கு தேவையான கருவிகள், அதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யப்படும் செயல், அரிய செயல் ஆகியவற்றை சரியாக செய்பவரே சிறந்த அமைச்சராவார். எனவே மாண்புமிகு அண்ணன் அவர்கள் அந்த த நிலம் கையகப்படுத்துவதற்கு ஏதுவாக கையகப்படுத்தி ஏற்கனவே இருக்கின்றது,
இல்ல, நீங்க சரியா அந்த அமைச்சரை செய்ய முடியும்னு தானே கேள்வி கேட்க.
இடம் தாராளமாக இருக்கின்றது, செய்வதற்கின்ற சூழ்நிலையும் இருக்கின்றது என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கட்டடம் கட்டுவது, அதற்கு பணம் ஒதுக்கீடு செய்வது என்பது முதலமைச்சரிடத்திலே இசைவு பெற்று கட்டுவது தான் பொதுப்பணித்துறையுடைய பணிகள். இந்த வகை மாற்ற நிலத்தை செய்வது என்பது வருவாய்த்துறை பொறுத்தளவுக்கு. பொதுவாக தமிழ்நாட்டில் மேய்க்கால் புறம்போக்கு என்பது ரொம்ப அதிகமாக இருக்கிறது.
பல அமைச்சர் பெருமக்கள் அமைச்சரவையிலே கூட முதலமைச்சரிடத்திலே அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். மேய்க்கால் புறம்போக்கு என்பது ஒரு காலத்தில் வகைப்படுத்திருக்கிறது. ஆனால் அங்கே வந்து இப்போல்லாம் எந்த வித மாடும் மேய்ப்பது இல்லை. மாடே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவீன முறையில் மாடு வளர்ப்பெல்லாம் மாறிவிட்டது. ஆனால் அந்த மேய்க்கால் புறம்போக்கு மாற்றினால் நாட்டு மக்களுக்கு கூட பட்டா கொடுப்பதற்கு வாய்ப்பு என்ற என்ற நிலையில் அதற்கு வேண்டிய முன்னெடுப்பு இந்த அரசு
இல்ல, அதுல அதுல மெய்க்கால் புறம்போக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ரூலிங் கொடுத்து அதை நம்ம நேரடியா பயன்படுத்த முடியல. நீங்க இந்தியா முழுதும் அப்படி ஒரு ரூலிங் இருக்கு.
இல்லை. நம்முடைய பேரவைத் தலைவர் சொல்வதும் அதில் உண்மை. இதில் என்னென்னா, வகைமாற்றம் செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எந்த வித அதிகாரமும் கிடையாது. அவர்கள் பரிந்துரை செய்து மாநில அதற்கு ஒரு குழு இருக்கிறது, அவர்கள் தான் அந்த வகை மாற்றம் செய்யணும். ஏன்னா அந்த அளவுக்கு பரிந்துரை செய்யப்பட்டு வந்திருக்கிறது. வருவாயத்தினுடைய ஆணையாளரிடத்தில் என்னுடைய கவனத்துக்கு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதில் இடையில நம்முடைய பேரவைத் தலைவர் குறிப்பிட்ட போது சுப்ரீம் கோர்ட்டு இதில் தலையிட்டு இவைகளெல்லாம் செய்யக்கூடாது என்ற நிலை. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்பிடிப்புன்னு இருந்தது. நீரை பிடிப்பே இருக்காது, ஆனால் நீர்பிடிப்பு என்று வகை மாற்றத்தில் இருக்கும். அவைகளெல்லாம் பிற்காலத்தில் முற்காலத்திலே அவைகளெல்லாம் வகை மாற்றம் செய்யப்பட்டு எல்லாருக்கும் பட்டாலாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் என்ன நிலைமைனா சுப்ரீம் கோர்ட்டு இடையில தலையிட்டு நீர்பிடிப்பு ஆனால் இதில் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. போன மந்திர அமைச்சரவையில் கூட்டத்தில் கூட முதலமைச்சரத்தில் அமைச்சர்கள்லாம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா இந்த ஒப்படை என்பது பதினைந்து ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை, அதுக்கு முன்னால் மாற்றங்கள் செய்து கொண்டே இருந்தாங்க. அது இடையில இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டில் இதை வகை மாற்றம் செய்வதற்கு ஒரு ஒப்படை என்கிற ஒரு அலுவலகத்தை உருவாக்கி வகை மாற்றம் செய்யணும் அப்படின்னு முதலமைச்சரத்தில் அமைச்சர்களே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர் பரிசீலனை செய்வதாக சொல்லிருக்கிறார். அப்படி வகை மாற்றம் செய்கிற பொழுது கட்டாயம் அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கந்தர்வகோட்டை நகரத்தில் ஆய்வு மாளிகை கட்டுவதற்காக இரண்டு ஏக்கர் நிலம் ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் ஆய்வு மாளிகை கட்டித்தருவோம், முதலமைச்சருடைய ஒப்புதல் பெற்று கட்டித்தருவோம் என்று இரண்டு முறை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த முறையாவது ஆய்வு மாளிகை கட்டுவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பல்வேறு துறையின் சார்பாக அரசு கட்டிடங்களை கட்டித் தருவதுதான் பொதுப்பணித்தினுடைய பணிகள். பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பத்தாண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலமாக வகுப்பறையே இல்லை என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். சில நேரங்களில் அரசு அலுவலகங்கள், முக்கியமான பத்திரப்பதிவு இது போன்ற அலுவலகங்கள், இவைகளெல்லாம் காலாகாலமாக இருந்த பத்திரப்பதிவு அலுவலகங்கள்லாம் இப்பொழுது வந்து சீர்கட்டு கிடக்கிறது, கட்டித்தர வேண்டும். இப்படி பல துறையின் சார்பாக அமைச்சர் மூலமாக, அந்த துறையோட அமைச்சர் மூலமாக, சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக முதலமைச்சரிடத்தில் இந்த கோரிக்கை வைக்கிற பொழுது எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் வந்து முன்னுரிமை தருகிறார்கள். முக்கியமாக தான் முன்னுரிமை தருகிறார்கள். இது இல்லைன்னு சொல்லலை. ஆய்வு மாளிகை என்பதும் அல்லது வந்து கெஸ்ட் ஹவுஸ் என்பதும் சர்க்கியூட் ஹவுஸ் என்பதும் நாம் பணிக்கு அரசு பணிக்கு போகிற பொழுது அதில் தங்குறதான் அது. அதனால் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. பிற துறைக்கு இருக்கிற கட்டடங்கள் எது நேரடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு வர துறைகள் அதெல்லாம். எனவே முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலைக்கு ஏற்ப அதற்கு முக்கியத்துவம் தந்து வருகிறார்கள். இது பட்டியலில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நம்பிக்கையாக இருங்க. அப்பொழுது கட்டாயம் அது இந்த அரசு கட்டித்தரும் என்பதை உங்களுக்கு பதிலாக.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நாயுடுமங்கலம் என்ற பகுதியிலே வெள்ளைக்காரர் காலத்திலே இருந்து ஒரு ஏக்கருக்கு மேல் அங்கே ஒரு ஆய்வு மாளிகை கட்டப்பட்டு இருக்கிறது. ஆனால் அது பழுதடைந்து இருக்கிறது. அவை அது இப்போது தேசிய நெடுஞ்சாலையாக மங்களூர் டு கடலூருக்கு என்ற தேசிய நெடுஞ்சாலையாக மாறி இருக்கிறது. ஆகவே முக்கியமான அந்த இடத்திலே அந்த மீண்டும் ஒரு ஆய்வு மாளிகை கட்டித்தரப்படுமா? அதே போல் நெடுங்குணம் என்ற கிராமத்தில் வெள்ளைக்காரர்கள் கட்டப்பட்ட காலத்திலே இருந்து ஒரு ஆய்வு மாளிகை இருக்கிறது. அப்படிப்பட்ட புராதனமான ஆய்வு மாளிகைகள் நிறைய இடங்கள் இருக்கின்றன. அவைகளை கண்டறிந்து அவைகளிலே ஆய்வு மாளிகை கட்டித் தருவதற்கு அரசு ஆவணம் செய்யுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த நாயுடுமங்கலத்தில் இருக்கிற அந்த ஆய்வு மாளிகை என்பதை நானும் அறிவேன். பொதுவாக திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே ஜவ்வாது மலை என்கிற பகுதியில் ஆய்வு மாளிகையே இல்லை, சர்க்கியூட்டேஸே இல்லை என்ற அடிப்படையில் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்ட உடனே அதை கட்டுவதற்கு அனுமதித்தார்கள், பணம் ஒதுக்கினாங்க. இப்போ வந்து அந்த மலையில் அந்த ஆய்வு மாளிகை கட்டப்பட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அதை நாங்கள் திறந்து வச்சோம். ஒன்று. இன்னொன்று, ஜோதி சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஒரு பெரிய கோரிக்கை வச்சார். ஏற்கனவே இருக்கிற அந்த ஆய்வு மாளிகை தலையிலே விழுந்துரும் போகிற நிலைமை இருக்கிறது என்பது அவர் சொன்னார் கோரிக்கை. அதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனோம். அங்கே ஒன்று புதிதாக கட்டி கொடுத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு தலைநகர், அங்கே ஆய்வு மாளிகை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது ரொம்ப நாளாக. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் ஒன்று கட்டித்தர வேண்டும் என்று என் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் கேட்டேன். முதலமைச்சர் அனுமதித்திருக்கிறார். இப்போ திராவிட மாடல் ஆட்சி வந்து அந்த மாவட்டத்தில் மூன்று ஆய்வு மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. அதனால் பிச்சாண்டிக்கு நான் சொல்ல விரும்புவது, நானும் அறிவேன், நூறாண்டு காலத்திற்கு பழமையானதெல்லாம் ஐகானிக் என்ற அடிப்படையில் நாம் அதை கட்டி கொண்டு தான் இருக்கிறோம், சீரமைத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி இருபத்தி ஏழு நிதியாண்டில் கட்டாயம் இந்த நாயுடுமங்கலம் அந்த சுற்றுலா மாளிகை கட்டித்தரப்படும்.
மாண்புமிகு அமைச்சருக்கு திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள என் தொகுதியில் வள்ளியூர் திசையவிளை ரெண்டுமே நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான பயணியர் விடுதி ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. ரெண்டையும் இந்த ஆண்டை சேர்த்தா ரொம்ப நல்லது. மாண்புமிகு உறுப்பினர் சந்திரன்.
இங்க பதில் சொல்லும்போது சேர்த்து இதையும் சொல்லியிருக்கேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்தணியிலே அமைந்திருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறையினுடைய ஆய்வு மாளிகை பழுதுபட்டிருப்பதால் அதனை சீரமைத்து புதுப்பித்து தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதனை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஆய்வு மாளிகை ஐம்பத்தி எட்டு, சுற்றுலா மாளிகை நாற்பத்தி எட்டு, விருந்தினர் மாளிகை ஒன்பது என்று தமிழ்நாட்டில்.